ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரி பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டுருக்கு. அது வந்து ரொம்ப கர்வத்தோடு இருக்குது. நான் தான் காட்டுக்கே ராஜா, அதனால நான் சொல்கிறது தான் எல்லோரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டிட்டு வேட்டையாடிட்டு இருக்குது. அப்போ வந்துட்டு மற்ற மிருகங்கள்ட்டெல்லாம் வந்து சொல்லுது, இந்த மாதிரி டெய்லியும் ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு என்னோடய குகைக்கு வந்துடணும் டெய்லியும் சா நான் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லுது. அப்போ எல்லா மிருகங்களும் ரொம்ப கவலையாக இருக்குது, நம்ம எப்படி தான் இந்த காட்டில் வாழ்கிறதுன்னு பயந்துட்டு இருக்குது. அப்போ வந்துட்டு முயல் வந்து பேசுது, நான் வந்துட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது லேட்டாக போகுது. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் இவ்வளோ நேரம் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பசியோட, இந்த முயல் பையன் எங்கே போனால் இன்ன வரைக்கும் வரல, இன்றைக்கி அவன் வர வேண்டிய நாள் தானே, இன்றைக்கி நான் எவ்வளோ நேரம் காத்துட்ருக்கிறது ரொம்ப கோவமாக இருக்குது. அப்போ கொஞ்சம் நேரத்தில் முயல் வந்துடுது. முயல் வந்தோடனே சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, சிங்கம் வந்து மிரட்டுது ஏன் லேட்டுன்னு. அதுக்கு வந்துட்டு முயல் சொல்லுது, உங்களை மாதிரியே ஒரு சிங்கம் வந்து காட்டில் என்னை வேட்டையாட பார்த்துச்சு, நான் உங்களுக்கெல்லாம் சிக்காமல் நான் உங்களுக்கு தானே உணவாக வரணுங்கிறனால நான் வந்தேன், லேட்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே வந்து சிங்கத்துக்கு ரொம்ப கோபம் வந்துடுது, என்ன மாதிரி ஒருத்தன் இந்த காட்டில் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே வந்துட்டு சிங்கம் வந்துட்டு, சரி வா முதல்ல போய் அவனை யாருன்னு சொல்லி காட்டு என்கிட்ட, அவனை ஒரு வழி பண்ணாமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகுது. அப்போ முயல் வந்துட்டு ஒரு கிணத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போகுது. முயல் சொல்லுது, உங்களை மாதிரியே ஒரு சிங்கம் வந்து இந்த கிணத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிட்ருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. இன்றைக்கி அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிணத்த போய் எட்டி பார்க்குது. எட்டி பார்த்தோன்னே அதோட ஃபேஸ் தண்ணியில் தெரியுது. ஓ நீதானா, இங்கே தான் ஒளிஞ்சிட்ருக்கியா நீ, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை சும்மா விடமாட்டேன், இந்த காட்டில் நான் மட்டும்தான் இருக்கணும், என்ன மாதிரி வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து கிணத்துக்குள்ளே அப்படியே குதிச்சிடுது. குதித்து அதை அப்படியே இறந்து போயிடுது, மேலே வர முடியாமல். உடனே முயல் போயிட்டு எல்லா மிருகங்கள்ட்டையும் சொல்லுது, நம்ம தப்பிச்சிட்டோம், இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்த அந்த சிங்கம் வந்துட்டு கிணத்துக்குள்ளே விழுந்து இறந்து போச்சு, இனிமேல் நமக்கும் நம்ம குட்டிகளுக்கும் இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம இனிமேல் இந்த காட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் வந்து முயல் தூக்கி வச்சு கொண்டாடிட்டுருக்குறாங்க. அதனால இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம அவசரத்தில் எடுக்கிற முடிவு வந்து கண்டிப்பாக தப்பாக தான் போகும். அதனால நம்ம வந்து பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்தோம்னா அது கண்டிப்பாக சரியாக இருக்கும். இந்த சிங்கம் மாதிரி இல்லைன்னா நம்ம கிணத்துல விழுந்த வேண்டியதுதான். கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சிருந்தா இன்றைக்கி அந்த சிங்கம் வந்துட்டு கிணத்துல விழுந்திருக்காது, உயிரோடு இருந்திருக்கும். Thank you.